உங்களுடைய பில்டிங் கமிட்டியை சேம்பர்ல பேசி நமக்கு ஐயாயிரத்தி அறுநூறு சதுரடி தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்கு என்றும், ஆயிரம் சதுரடி எக்ஸிபியூட்டருக்கும் ஆயிரம் சதுரடி எக்ஸிபியூ டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் ஒரு மென்ஷன் பண்ணி நம்ம கடிதம் வந்துச்சு. நமக்கு நம்ம வந்து தயாரிப்பாளர் சங்கம் சார்பாக ஒரு கமிட்டி போட்டிருக்கிறோம். இந்த மாதிரி பத்தாயிரம் சதுரடி தான் நம்ம வாங்கணும், நமக்கு இருக்கிற அக்ரிமெண்ட் ஆனர் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த கமிட்டியை போய் பேசினப்ப, ஆனால் உங்களுக்கு பத்தாயிரம் சதுரடி தான் நீங்கள் கேட்குறீங்கன்னா ஒரு சதுரடிக்கு முப்பத்தஞ்சு ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி, அதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ் சார்ஜு எல்லாம் சேர்த்து நீங்கள் தரணும், வாடகையாக தரணும். இப்போ பதினேழு ரூபா நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க, அதனால் முப்பத்தஞ்சு ரூபா அதுக்கு வாடகை அப்படின்னு சொன்னாங்க. இல்லாட்ட கூப்பிட்டு சொல்லி அந்த கம்பெனி நம்ம என்ன சொல்லி அடிச்சுட்டான். ஆனால் நம்ம அவசரமாக ஈசி போட்டு அன்னைக்கு நம்ம பேசுறதுக்கு முடிவெடுத்தது பத்தாயிரம் சதுரடி என்பது எந்தவித கட்டணம் இல்லாமல் வாடகை இல்லாமல் மட்டும்தான் நாங்கள் இருப்போம். உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் காசு மட்டும்தான் நம்ம ஏற்கனவே நம்ம முன்னோர்கள் போட்ட ஒப்பந்தத்தை அமுல்படுத்தணும்னு சொல்லி தீர்மானம் போட்டோம். அந்த தீர்மானத்தை டைரக்டா நம்ம இந்த மீட்டிங்ஸ்ல கொண்டு வர முடியாது, அஜெண்டாவில் கொண்டு வர முடியாதுன்றதுக்காக தான் இந்த அவசர பொதுக்குழுக்கு பெப்சி மேட்டரையும் சேர்த்து நம்ம இருக்கிற இஷ்யூ பேசணுன்றதுக்காக உங்களுக்கு அவசரமாக போட்டோம். தலைவர் தன்னுடைய உரையில் சொன்ன மாதிரி இந்த ஒன்றரை வருஷத்துல பெருசா நம்ம எதையும் கொண்டு போய் சேர்க்க முடியல, செய்ய முடியலன்றதுக்கு பல்வேறு காரணம் இருக்கு. உங்களுக்கு உங்களுக்கு என்னை விட உங்களுக்கு நிறைய ஆதங்கம் இருக்கு, இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு. அதுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு நாங்கள் எப்பயுமே தயாராக இருக்கிறோம். ஆனா இன்றைக்கு நம்முடைய இடமே நம்முடைய உரிமையே பறிபோகி விடுமோ என்கிற ஒரு அச்சத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த உரிமையை மீட்டெடுத்தாதான், நம்ம இடம் இருந்தால் நம்ம சங்கம் நடத்த முடியும், சங்கம் நடத்தினாதான் உரிமையை கேட்க முடியும். ஸோ இந்த பத்தாயிரம் சதுரடின்றது நம்முடைய அடிப்படை உரிமை. அந்த உரிமையே இன்றைக்கு கேள்விக்குறியாகி இருக்கிறது இந்த சேம்பர். ஆகவே இது குறித்தும் பின்னால் இருக்கிற பிரச்சனை நிறைய பிரச்சனை இருக்கு, நம்ம எதிர்பார்ப்பு நிறைய இருக்கு. நிச்சயமா உங்களுடைய எதிர்பார்ப்புலாம் வருங்காலத்தில் பூர்த்தி செய்வதற்கான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையை நிச்சயமாக இந்த நிர்வாகம் மேற்கொள்ளும்.